நடிகையை வைத்து ஆபாச போட்டோ வெளியிட்ட கும்பல், சைபர் கிரைமில் புகார் கொடுத்த நடிகை.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டேவிட். ஒவ்வொரு நாளுமே நம்மளோட டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் நம்ம ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக சிந்திக்கிறதுனால அந்த டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கு. இந்த டெக்னாலஜி மறைக்கப்பட்ட பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து இருக்கு, பல பொய்யான விஷயங்களை உண்மையாகவும் காட்டியிருக்கு. ஆமாங்க, இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஆக்ட்ரஸ் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி என்னோட ஃபோட்டோ வந்து மாஃபிங் பண்ணியிருக்காங்க, அது நான் கிடையவே கிடையாது, இந்த மாதிரி மாஃபிங் பண்ணதெல்லாம் பண்ணதுனால என்னோட வந்து சுதந்திரம் வந்து பறிக்கப்பட்டிருக்கு, இது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சைபர் கிரைம்கிட்ட போய் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த நடிகை வேற யாரும் இல்லைங்க, கிரண் ரித்தோ. அதாவது ஜெமினி படத்தின் மூலமா தமிழ் சினிமாக்கு அறிமுகமான இவங்க anbesivam, வின்னர் அப்படின்னு பல படங்களை வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா வின்னர் படத்துல அவங்கள ஆக்டிங்கும் தாண்டி அவங்கள கவர்ச்சி வந்து பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணுமே. ஏன்னா அந்த வின்னர் படத்துல வர பல பாட்டுலாம் வந்து அவங்க வந்து ரொம்ப கவர்ச்சியா காமிச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓகே இவங்க வந்து ஒரு கவர்ச்சி நடிகை அப்படின்னு முத்திரை குத்துற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணுமே. இப்படி இருக்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து சரியான பட வாய்ப்புகள் வந்து கிடைக்கவே இல்லை. சரி என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சு நிற்கும் போது தான், ஓகே நம்மள்ட்ட தான் வந்து இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்களே, அதன் மூலமா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு நாளுமே தான் எடுக்கிற ஃபோட்டோஸ் வந்து இன்ஸ்டா பேஜில் போடுவாங்க. அது மூலம் பல லைக்ஸ் வரும், பல ஆட் வரும். இப்படி வந்து செம்ம பிஸியாக தான் இருந்திருக்காங்க அது மூலமாக. அப்படி இருக்கும்போது தான் இவங்களோட ஃபோட்டோ வந்து இவங்களுக்கே தெரியாமல் எடுத்து அது மாஃபிங் பண்ணி வேற ஒரு ஆபாச வீடியோட கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி மாஃபிங் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க சைபர் கிரைம் கிட்ட. இப்போ கிரண் அவர்கள் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, தன்னோட இன்ஸ்டா பேஜில் வந்து இந்த மாதிரி என்னோட ஃபோட்டோ வந்து மாஃபிங் பண்ணி வச்சிருக்காங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க, இந்த மாதிரி வந்து ஆக்ட்ரஸை வச்சு மாஃபிங் பண்றது நேற்று இன்னைக்கு வந்தது இல்லை, பல ஆண்டுகளாகவே இப்படி இருக்கு, இதை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாங்க. இதே மாதிரி தான் வந்து பல ஆக்ட்ரஸோட ஃபோட்டோ வச்சு மாஃபிங் பண்ணாங்க. ஏன் சமீபத்தில் கூட சின்னத்திரை நடிகைகளை கூட இப்படி வச்சு பண்ணியிருக்காங்க. அதனால வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு விஷயத்தை தடுக்கணும், இந்த மாதிரி ஏஐ மாஃபிங் இதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி என்னோட ஃபோட்டோவை வச்சு மாஃபிங் பண்ணியிருக்காங்களே அந்த வீடியோவை ஷேர் பண்ணாலோ டவுன்லோட் பண்ணாலோ வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக அந்த வீடியோ வந்து அந்த வெப்சைட்லேருந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆனால் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரண் அவர்கள் வந்து இப்போ மட்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை மாட்டல, இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி வீடியோவில் சர்ச்சைக்குரிய விஷயத்துல மாட்டியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி இன்ஸ்டா பேஜ்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது எதுக்காக பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தாங்க, அப்போ சினிமா வாய்ப்பு சரியாக கிடைக்கிறது இல்லை, சரி நம்மள தான் வந்து இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே அவங்கள வச்சு எதனா ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னோட இன்ஸ்டா பேஜ்ல இதே மாதிரி வந்து கவர்ச்சிகரமான பல போட்டோஸை போட்டிருக்காங்க. ஆனால் அதோட நிறுத்தாம ஒரு ஆப்பையும் கிரியேட் பண்ணியிருக்காங்க கிரண் அவர்கள். என்ன ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நீங்கள் இன்ஸ்டாவில் ஃபோட்டோ பார்த்து நிற்கும் போதே ஒரு ஆப் நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த ஆப்புக்குள்ள நீங்கள் போனோம் அப்படின்னா ஒரு நாற்பத்தி ஒம்பது ரூபா ஒரு சந்தா பணமாக நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த ஆப்புக்குள்ளே நீங்கள் போகலாம். அதை வந்து ரெட் கார்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த ஆப்புக்குள்ளே போயாச்சு, அந்த ஆப்பில் அப்படி என்னதாப்பா இருக்கும் அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும்ல. அந்த ஆப்பில் வேறு எதுவுமே இருக்காதுங்க. அதாவது கிரண் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்கும். அது எப்படிப்பட்ட ஃபோட்டோஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் பாத்திரவே பாத்திராத கவர்ச்சிகரமான என்னை பற்றி ஃபோட்டோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வெறும் வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், நீங்கள் இது வரைக்கும் என்னை பற்றி பார்க்காத கவர்ச்சிகரமான ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு அந்த ஆப்பில் இருக்குது. இதே மாதிரி என்னோட கவர்ச்சிகரமான ஃபோட்டோஸ் உங்களுக்கு தினமும் வரணுமா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டுங்க, உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்துடும். இதே நீங்கள் வந்து இங்கே வந்து கான் காலில் பேசணும், வாட்ஸ்அப் காலில் பேசணுமா, அஞ்சு நிமிஷத்துக்கு ஐயாயிரம் ரூபாய். இதே பதினஞ்சு நிமிஷமா இருந்தால் பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சு நிமிஷமா இருந்தால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அதாவது ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படி கணக்கு போட்டு அந்த ஆப்ல வந்து அவங்க போட்டிருக்காங்க. இதே நீங்கள் வந்து என்னோட வந்து வாட்ஸ்அப் காலில் வீடியோ காலில் பேசணுமா, அதுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் அப்படின்னு அந்த ஆப்ல போட்டிருந்தது. இதை நம்பி பல இளைஞர்கள் வந்து பணம் கட்டியிருக்காங்க. ஒரு சில பேருக்கு அவங்க பேசியிருக்காங்க, ஃபோட்டோஸ்லாம் போயிருக்கு. ஆனால் நிறைய இளைஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நாங்கள் பணம் கட்டி ஏமாந்துருக்கோம், கிரண் அவர்கள் வந்து இது மாதிரி ஆப் கிரியேட் பண்ணி அது இந்த மாதிரி விஷயம்லாம் போட்டிருக்காங்க, ஆனால் நாங்கள் பணம் கொடுத்துட்டோம், இது வரைக்கும் எந்த ஒரு ஃபோட்டோஸும் வரல, வீடியோ காலும் வரல, எங்களை வந்து மோசடி பண்ணியிருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லி அப்போ வந்து புகார்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இந்த தன்னார்வலர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பெண் வந்து பண்ணுற ரொம்ப ரொம்ப தப்புங்க, இது மாதிரி ஒரு ஆப் கிரியேட் பண்ணி அதில் வந்து நம்ம ஃபோட்டோஸ் கொடுக்குறேன், வீடியோ கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்றது வந்து கலாச்சாரத்தை வந்து சீர்குலைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி தன்னார்வலர்கள் அப்பயே சொன்னாங்க. ஒரு சில மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுல என்னங்க தப்பு இருக்கு, ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க வந்து மார்க்கெட்டு போயிடுச்சு, அதனால தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு தன்னோட அழகை வச்சு பணம் பார்க்குறாங்க, அதில் என்னங்க தப்பு இருக்கு, இனி வரும் காலங்களை வந்து இந்த மாதிரி பல நடிகைகள் பண்ணலாம், இது வந்து இவங்க ஃபர்ஸ்ட் பண்ணியிருந்திருக்கலாம், இதை மாதிரி வருங்காலத்துல பாருங்க பல நடிகைகள் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஆதரவும் கொடுத்தாங்க. இப்படி அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து அவங்கள வச்சு ஒரு மாஃபிங் போட்டா பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க கேட்கலாம், என்னங்க ஏற்கனவே இவங்களே கவர்ச்சிகரமாக தான் பல போட்டோஸை கொடுத்துன்னு இருக்காங்க, இப்போ இவங்கள வச்சு ஒரு மாஃபிங்ன்ற ஒரு பேர்ல வந்து ஆபாசமாக மாற்றிருந்தாங்க தப்பு இருக்கு நீங்க கேட்கலாம். ஆனால் இங்கே தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்த பார்க்கணுமே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்களோட ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதனால் இப்போ வளர்ந்துட்டு இருக்க இந்த டெக்னாலஜி ஃபீல்டில் வந்து நம்ம டெக்னாலஜியை ஒழுங்காக பயன்படுத்தணும். ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிற மாதிரி இந்த டெக்னாலஜி நம்ம சரியாக பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை டெக்னாலஜியை பார்த்து யூஸ் பண்ணணும். இப்போ கூட ஏஐ ஏஐ அப்படின்னு சொல்லி பல டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கு. இதில் வந்து பெண்களை பற்றி சித்தரிக்கும் விதம் சித்தரிக்க விதமாக வந்து பல ஆபாச வீடியோக்களை வந்து போட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து நம்ம கவர்மெண்ட்டே முன்னாடி வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி தப்பாக யூஸ் பண்ணுறவங்களை கொஞ்சம் தடுத்து நிறுத்தி அந்த டெக்னாலஜியை ஒழுங்காக யூஸ் பண்ணுறதுக்கு சில விதிமுறைகளை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிங் டிவி சேனலோட இணைஞ்சிருங்க.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.